பாட்டாளி மக்கள் கட்சியின் 3 மாதத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று கரூர் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான புதிய இளைஞர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் சங்கம், மாணவர் சங்கம் உள்ளிட்ட துணை அமைப்புகளின் பொறுப்புகளை ஏற்றிருக்கிறார்கள். தமிழின போராளி மருத்துவர் ஐயா, இளம் போராளி அன்புமணி ஐயா அவர்கள் ஒப்புதலோடு அவர்கள் பதவியிலே நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் இந்த செயற்குழுவிலே அறிமுகம் செய்வதோடு புதிய உறுப்பினர் சேர்க்கை, கிளை அமைப்பு, வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடான பூத்து கமிட்டி அமைக்கக்கூடிய பணிகள் உள்ளிட்ட பணிகளை செய்வதற்கான ஆய்வுக் கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே கரூர் மாவட்டத்தில் மணல் கொள்ளைக்கு காவல்துறையிலே பணிபுரிபவர்களும் வருவாய்த்துறையிலே பணிபுரிபவர்களும் தொடர்ந்து உடந்தையாக அவர்களுடைய கூட்டாளிகளாக செயல்பட்டு வருகிறார்கள். இதை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து தடுக்க கூறி மாவட்ட ஆட்சித்தலைவரை வலியுறுத்தி வந்தாலும் அந்த மணல் திருட்டு என்பது ஆளுங்கட்சியினரால் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அதை கண்டித்தும் கரூர் நகராட்சி நிர்வாகம் முற்றிலுமே ஸ்தம்பித்து போன ஒரு நிர்வாகமாக மாறிவிட்டது. எங்கும் சாக்கடைகள் தூய்மை இல்லை, தண்ணீர் வருவது என்பது கிடையாது, சுகாதாரம் மிக குறைந்து விட்டது. அதையெல்லாம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளோம். இதேபோல் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் பணத்தை மட்டுமே கொள்ளையடித்து வைத்துக்கொண்டு ஆட்சி செய்த ஆளுங்கட்சியினர் இப்பொழுதே மக்களுக்கு பணத்தை கொடுப்பது, பல பொருட்களை கொடுக்கிறோம் என்ற ஆசை வார்த்தைகளை கூறுவது போன்ற நடவடிக்கைகளை செய்து வருகிறார்கள். அது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றாலும் தேர்தல் வருவதற்கு முன்பு அவர்கள் என்ன தவறு வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது போல பதிலளிக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
காவிரி மற்றும் அமராவதி ஆற்றில் இரவு நேர.
சரி சார், வந்து உட்காருவாங்க. எங்க முத்து வா, ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க. தம்பி சுரேஷ்
துணைத் தலைவர் குளித்தலை மணி அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர் சின்னதாராபுரம் முத்துகிருஷ்ணன் அவர்களே, பசுவை செல்வராஜ் அவர்களே, இன்னும்.
இங்கெல்லாம் வாங்க.
டேய் கணக்கு நல்லா
செயற்குழு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி முருகன் அவர்களே, கொள்கை விளக்கணியினுடைய தலைவர் அதுபோல நகரத்தினுடைய செயலாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, அணி நிர்வாகிகளே, அவர்களுடைய நாகராஜ் அவர்களே, உங்கள் எல்லாத்தையும் வரவேற்று இன்று பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் வழங்கி எங்கு திரும்பினாலும் இளைஞர் கூட்டமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளாக அவர்கள் காட்சி.
சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்களையும் நம்முடைய மாவட்ட
வாசுதேவன்,
வாசுதேவன்.
நம்ம அரவக்குறிச்சி நகர செயலாளராக வாசுதேவனை ஐயா அவர்கள் வேலுசாமி மாவட்ட துணைத் தலைவராக கரூர் மேற்கு மாவட்டத்துடைய வேலுசாமி அணிகிட்ட துணைத் தலைவராக கிழக்கு மாவட்டத்தில் மு. தங்கவேல் முத்துசாமி, திருமக்குளம் தங்கவேல் சேகர் வந்து குளித்தலை கரூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டார். சேகர் முத்துசாமி தங்கவேல் மேற்கு ஒன்றிய செயலாளராக நியமிக்கப்பட்டார். ராம்கி கிருஷ்ணராயபுரம் நகரத்தோட இளைஞரணி செயலாளராக ராம்கி, இளைஞரணி துணைத் தலைவராக பிரகாஷ், கிருஷ்ணராயபுரம் நகரம் நம்ம கட்சிக்கு துணை செயலாளர்.